ஏறுமுகத்தில் SRH, LSG, GT, DC அணிகள், இறங்குமுகத்தில் CSK, Mumbai அணிகள். Welcome to sports 11. இது உங்கள் sports 11. ஆட்டம் எண் 35லிருந்து 42 வரைக்குமான ஆட்டங்கள் குறித்த அப்டேட்டை பார்க்குறதும், இந்த 8 ஆட்டங்களில் சிறந்த பந்து வீச்சாளர்கள், ஏன் பந்து வீச்சாளர்கள் சொல்கிறேன்னா, இதில் 8 ஆட்டங்களில் 7 ஆட்டங்கள் ஹை ஸ்கோரிங் கேம்ஸ். இப்படி இருக்கிற சூழலில் பந்து வீச்சாளர்களுக்கான இடம் எங்கன்னு கேள்விக்குறி ஆகிட்டு இருக்கிற சூழலில் பந்து வீச்சாளர்களை அடையாளப்படுத்துறதும் இந்த வீடியோவுடைய நோக்கமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது டேபிளை வேகமாக பார்த்துருவோம். முதலாவது இடத்துல வழக்கம் போல் ஆர்ஆர் தான் தொடர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. 38வது ஆட்டத்தில் மும்பை கிட்ட 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு அட்டகாசமான வெற்றியுடைய விளைவாக அவங்களுடைய முதலாவது இடத்தை தொடர்ந்து தக்க வச்சுட்டே இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல நேற்று என்னதான் பெரிய ஸ்கோர் அடித்து கேகேஆர் தோற்றுருந்தாலும் அவங்களுடைய நெட் ரன் ரேட் அவங்கள இன்னும் ஹையாகவே வச்சுட்டு இருக்கு. பெரிய ஸ்கோர்களை தொடர்ச்சியாக அடிக்கிறதும், நேரோ மார்ஜினில் ஜெயிக்கிறது மற்றும் க்ளோஸ் ஃபினிஷில் தோக்குறதுன்னு சொல்லிட்டு சில அதிர்ச்சியான விஷயங்கள் ரீசெண்டான 3 ஆட்டங்களில் கேகேஆருக்கு வந்திருந்தாலும் கடைசி 3 ஆட்டங்கள்லையுமே 200+ ஸ்கோர்ஸை அடித்து வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை இன்னும் காட்டிட்டு தான் இருக்காங்க KKR, particularly with bat. Number 3ல் SRH. அவங்க கடைசியாக விளையாண்ட ஆர்சிபி ஆட்டத்தில் தோற்றுருந்தாலுமே அதுக்கு முன்னாடி எல்லா ஆட்டங்கள்லையுமே பெரிய ஸ்கோர்களை அடித்து நல்ல மார்ஜின்லேயும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அது அவங்கள மூணாவது இடத்துல வச்சிருக்கு. நாலாவது இடத்துல இருக்கிற LSGயை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் CSK கிட்ட ஒரு பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணி ஸ்டோயினிஸ் சிங்கிள் மேனாக நின்று ஜெயிச்சு கொடுத்ததோடைய விளைவாக நாலாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. வேற நாலாவது இடத்துல இருந்த CSKவை அஞ்சாவது இடத்துக்கு பிடிச்சி தள்ளி இருக்கிறாங்க. அஞ்சாவது இடத்துல CSK அவங்களுக்கு ஒரு கடைசி 2 ஆட்டங்கள் மோசமாக அமைஞ்சிருக்கு. அதுவும் பர்டிகுலர்லி 2 ஆட்டங்களும் LSG கிட்ட மோசமான தோல்விகள். அவங்களுடைய புவரான பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் காரணமாக அது அவங்களுக்கு பெரிய அளவில் காஸ்ட் ஆயிருக்கு. என்னதான் 210 ரன் அடித்தாலும் அதை டிஃபெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழலில் தோத்துருக்காங்க அப்படின்றது பரிதாபகரமான ஒரு விஷயம். That too at home. Number 6ல் பார்த்தோன்னா DC. அவங்களால முடிஞ்ச ஃபைட்டை தொடர்ச்சியாக DC கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். பந்து வீச்சு, பேட்டிங்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச ப்ராமிஸை தொடர்ச்சியாக காட்டிகிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக ஆடின ஒரு கேமில் கூட வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை கேப்டன் ரிஷப் பந்த் மற்றும் அக்ஷர் பட்டேல் வித் பேட் கொடுக்க பவுலிங்கில் எல்லாரும் கலந்து கட்டி ஒரு பெரிய ஸ்கோரை க்ளோஸான ஃபினிஷில் GT கிட்ட டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய விளைவாக அவங்கள ஆறாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல GT ஒரு வெற்றி ஒரு தோல்வி இந்த ஸ்பேன் ஆஃப் 8 மேட்சஸில் கிடச்சிருக்கு. ஒரு க்ளோஸ் ஃபினிஷ் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் நர்வ்ஸை ஹோல்ட் பண்ணியிருந்தால் அந்த ஆட்டத்தை ஜெயிச்சிருந்திருக்கலாம். அதை கடைசி நேரத்தில் ரஷித் கான் மற்றும் வீரர்கள் செய்ய கூட உள்ள வீரர்கள் செய்ய தவறுனது கொஞ்சம் GTயை பொறுத்த வரைக்கும் டிசப்பாயின்மெண்ட் தான் சொன்னோம். ஈஸியாக ஜெயிச்சிருக்க வேண்டிய ஒரு ஆட்டம், அதை கொஞ்சம் நூல் இழையில் கோட்டை விட்டுட்டாங்க. எட்டாவது இடத்துல மும்பை இந்தியன்ஸ். இந்த ஸ்பேனில் ஒரே ஒரு ஆட்டம் தான் வந்தது. அதுவும் ராஜஸ்தான் கிட்ட ஒரு கட்டத்தில் 15 ஓவருக்கு 150 ரன்கள் எடுத்திருந்தாங்க. வெறும் 3 விக்கெட் லாஸ். கடைசி 5 ஓவர்களில் அவங்களுக்கு ரன்னே வரலன்னு சொல்லிடலாம். கடைசி 5 ஓவர்களில் அவங்களுக்கு வெறும் 24 ரன்கள் மற்றும் அவங்க இழந்தது என்ன 6 விக்கெட்டு. அதோடைய விளைவு அங்கே ஆன கொலாப்ஸு அவங்களுடைய பவுலிங் ஃபீல்டிங் எல்லாத்துலேயுமே எதிரொலிச்சுது. அதோடைய விளைவாக 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு பெரிய தோல்வி ஆர்ஆர் கிட்ட. அதோடைய விளைவாக 8வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. என்னதான் 9வது இடத்துல இருக்கிற பிபிகேஎஸ் நேற்று ஆட்டத்தில் கேகேஆர் கிட்ட ஒரு மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டு 261ன்னு ஒரு ஹை ரன் சேஸை வெறும் 19 ஓவர்களில் அடித்து முடிச்சு ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே ஹையஸ்ட் ரன் சேஸ் நாங்கள் தான் பண்ணியிருக்கோன்ற ரெக்கார்டை வச்சுக்கிட்டாலுமே அவங்களுடைய முன்னாடியான ஆட்டங்களில் தொடர்ச்சியான தோல்விகள் அவங்கள 9வது இடத்துல தான் வச்சிருக்கு. 10வது இடத்துல ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் கடைசியாக SRH கிட்ட ஒரு ஆறுதல் வெற்றி. அதுக்கு பிறகு வரக்கூடிய எல்லா ஆட்டங்களையும் நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சா வேணும்னா அவங்க கொஞ்சம் கன்டென்ஷனில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு ஆர்சிபிக்கு இருக்கிறது ஹாஃப் சான்சஸ் மட்டுமே. இதுக்கு பிறகு ஆர்சிபி விளையாடுறதாக இருந்தால் பார்ட்டி ஸ்பாய்லர்ஸ் தான் விளையாடணும். ஸோ பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி 8 ஆட்டங்களில் 7 ஆட்டங்கள் ஹை ஸ்கோரிங் கேம்ஸ். அதனால் பவுலிங்கில் டாப் 5 அப்படியே சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அட் நம்பர் 5 சந்தீப் வாரியருடைய 3 for 15 against DC. DC மாதிரி ஒரு ஹை ப்ரொடக்டிவ் லைனப் கிட்ட சந்தீப் வாரியர் ஐபிஎல் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ ஃபேஸ் அப்படின்னே சொல்லிடலாம். ரொம்ப அதிக ஆட்டங்கள் விளையாடாத ஒரு வீரர். தொடக்க காலத்தில் அவருடைய கெரியரில் கேகேஆருக்காக சில ஆட்டங்கள் ஆடி இருக்கிறாரு. அதுக்கு பிறகு இப்போ GTக்காக ஆடுற சான்ஸ் கிடச்சிருக்கு அவருக்கு இந்த பிளேஸ் ஆஃப் முகமது ஷமி. அதை சிறப்பாகவே யூஸ் பண்ணி 3 for 15 என்ன தான் அவர் வந்து சிறப்பான ஸ்பெல் போட்டிருந்தாலும் அவருக்கு அந்த ஆட்டத்தில் வெறும் 3 ஓவர்கள் தான் தரப்பட்டுச்சு. 4வது ஓவர் அவர் வீசலை. அதனால தான் அவருக்கு 5வது இடம். 4வது இடத்துல ஆர்சிபியை சேர்ந்த Karn Sharma 2 for 29 in 4 overs against SRH. Middle ஓவர்ஸில் வழக்கமாக அவர் என்ன செய்யணுமோ அதை சிறப்பாகவே செஞ்சார். இந்திய மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களை திணறடிக்கிறது, பெரிய அளவில் ரன்களை ஈஸியாக கொடுக்காதது அப்படின்னு சொல்லி சிறப்பான விஷயங்களை செஞ்சார். லெக் பிரேக் கூகுளின்னு சொல்லி அவருடைய அனுபவத்தில் என்னென்ன இருக்குதோ எல்லா வேரியேஷனையும் வச்சு SRHோடைய மிடில் ஆர்டரை கபலீகரம் பண்ணுற வேலையை சிறப்பாகவே செஞ்சார். அதோடைய விளைவாக 35 ரன்கள் வித்தியாசத்தில் SRH அணிக்கிட்ட ஆர்சிபியால் ஜெயிக்க முடிஞ்சுது. ஸோ அட் நம்பர் 3 பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சாய் கிஷோருடைய 4 for 33 against PBKS 36வது ஆட்டத்தில் ஒரு 37 சாரி ஒரு அட்டகாசமான பந்து வீச்சு பர்ஃபார்மன்ஸ். ஸ்லைட்லி ஒரு 8 எக்கானமி அப்படின்னு சொல்லி போயிருந்தாலுமே அவர் டெத் ஓவர்கள்லாம் அந்த ஆட்டத்தில் பந்து வீசி முக்கியமான விக்கெட்டுகளை சரித்து டீமை வந்து 142க்கு ஆல் அவுட் பண்ணுறதுல இன்ஸ்ட்ருமெண்டலாக இருந்தார். அதோடைய விளைவாக அவருக்கு பிளேயர் ஆஃப் the மேட்சும் கிடச்சிது. அட்டகாசமான பந்து வீச்சை செஞ்ச சாய் கிஷோருக்கு அந்த ஆட்டத்தை ஜெயிச்சு கொடுக்குற அளவுக்கு சிறப்பான இம்பாக்டை கிரியேட் பண்ண சாய் கிஷோருக்கு நம்ம லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸ். அட் நம்பர் 2 நம்ம தமிழ்நாட்டு சிங்கம் நட்டுவுடைய 4 for 19 versus DC. அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா 12 ஓவர்களில் 160 ரன்களை அடித்து 267 அப்படின்ற டார்கெட்டை நோக்கி சேஸ் பண்ணிட்டு இருந்த டீம் 160 ரன்களுக்கு 2 விக்கெட் மட்டுமே இழந்திருந்த சூழலில் ஒரு பக்கம் ரிஷப் பந்தை மட்டும் நின்று போராட விட்டுட்டு மற்ற எல்லா வீரர்களையும் டப்பு டப்புன்னு விக்கெட் எடுக்கிற வேலையை சிறப்பாக செஞ்சார் நட்டு. அதோடைய விளைவாக அவருடைய ஸ்பெல் பார்த்தோம்னா 4 ஓவர் 1 மேடின் 19 ரன் 4 விக்கெட். அட்டகாசமாக பந்து போட்ட அவர் அவருடைய துல்லியமான யார்க்கர்கள் மற்றும் ஸ்லோவர் ஒன்கள் வழியாக DC யுடைய பேட்டிங் லைனப்பை ஊர்கொலையை வச்சார். அதோடைய விளைவாக 19.1 ஓவரில் DC யால் 199க்கு ஆல் அவுட் அப்படின்ற ஸ்கோரை மட்டுமே ஏற்ற முடிஞ்சுச்சு. அட் நம்பர் 1 சந்தீப் சர்மாவுடைய 5 for 18. 155 3 15 over முடிவில்லைன்னு சொல்லி 10 ரன் ரேட்டுக்கு கிட்ட போயிட்டு இருந்த மும்பை இந்தியன்ஸ் டீம், அதுவும் வெல் செட்டாக ஆடிக்கிட்டு இருந்த இளம் வீரர்களான திலக் வர்மா மற்றும் நெகல் வதேரா ரெண்டு பேரும் அடித்து பந்தாடிக்கிட்டு இருந்த சூழலில் ரெண்டு பேருடைய விக்கெட்டை கொலாப்ஸ் பண்ணி அதுக்கு பின்னாடி வந்த பாம்பிங் ஹிட்டர்ஸான ஹர்திக் பாண்டியா மற்றும் டிம் டேவிட்னு சொல்லி பின்னாடி வந்த ஒருத்தரை கூட அடிக்க விடாமல் எல்லாரையும் பொட்டலங்கட்டுற வேலையை சிறப்பாக செஞ்சார் சந்தீப் சர்மா. ஏற்கனவே புதுப்பந்தில் அட்டகாசமாக பந்து வீசி ஓப்பனர் இஷான் கிஷனையும் ஃபார்மில் இருந்த சூரியகுமார் யாதவையும் அடுத்தடுத்து பவர் பிளேக்குள்ளேயே பார்சல் கட்டினார். அதுக்கு பின்னாடி வந்த ஒரு ஓவர்லேயே அவர் பந்து வீசி வெறும் 3 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டை எடுத்து ஆட்டத்தை அப்படியே ஆர்ஆர் பக்கமாக திருப்புற வேலையை சிறப்பாக செஞ்சார் சந்தீப் சர்மா. என்னதான் அந்த ஆட்டத்தில் யாசஸ்வி ஜெய்ஸ்வால் சிறப்பாக விளையாடி 104 ரன்கள் அடிச்சிருந்தாலுமே அந்த ஆட்டத்தில் பிளேயர் ஆஃப் the மேட்சை சந்தீப் சர்மாவுக்கு தான் கிடச்சிது. அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட்ஃபுல் பிளேயராக இருந்தார் சந்தீப். ஸோ அவருக்கு நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸ். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எந்த எந்த அணிகள் டாப் 4க்கு குவாலிஃபை ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? At the end of 42 matches. இன்னைக்கு 43 and 44 matches நடக்க இருக்குது. இதுக்கு பிறகு இன்னும் சாலிடாக சொல்லணும்னா 28 லீக் ஆட்டங்கள் தான் இருக்குது. இந்த 28 லீக் ஆட்டங்களில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் மாறும், என்னென்ன மாதிரி டேபிள்லாம் மாறும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க? ஆர்சிபி ஃபுல்லாக அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? வேறு எந்த அணி டாப் 4க்கு தகுதி வர முடியாது அப்படின்றது உங்கள் கருத்து. பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து sports 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.